Hello friends, welcome to Chittu Recipes. பெருநாள் பிளாகோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோ. இது வந்து பெருநாளைக்கு அடுத்த நாள் காலையில் எடுத்தது. அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன்ல, சாச்சி போகிற வரைக்கும் எங்களுக்கு பெருநாள் இருக்கும். ஸோ ரெண்டு நாள் எடுத்ததையும் தான் ஈத் பிளாகில் போடணும்னு நினச்சிருந்தேன். வீடியோ லென்த்தாக போனனால அன்ஃபார்ச்சுனேட்லி அதை நான் ரெண்டாவது ஒரு வீடியோவாக போட வேண்டியதாக போயிடுச்சு. மழை வர போகிற மாதிரி சூப்பராக இருந்துச்சு கிளைமேட். அதனால மாடியில் வந்து நின்று அதை என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் மாடியில் இருக்கிற வரைக்கும் தூறல் இறங்கவே இல்லை. கீழே போனதுக்கப்புறம் தூறிட்டு லைட்டாக தூறிட்டு போயிடுச்சு. நல்லா மழைலாம் வரல. பெருநாள் அன்னைக்கும் சரி அடுத்த நாளும் சரி இந்த மாதிரி தான் ஒரு டிஃப்ரெண்ட்டான கிளைமேட்டாக இருந்துச்சு. எப்படின்னா நல்லா காற்றடிக்கும், ஆனால் நம்ம மேலே படுற மாதிரியே இருக்காது. மழை வர்றதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி எப்படி ஒரு மாதிரி கணருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்துட்டு அதாவது நல்லா கூலிங்காக இருக்கும், நமக்கு வேர்க்கும். அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மாதிரி தான் இருந்துச்சு கிளைமேட் ரெண்டு நாளுமே. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி மயில் வந்து தினமும் தோகை விரித்து ஆடும். இப்போ மழை வர போகிற மாதிரி இருக்கே, எங்கே மயிலை காணோன்னு பார்த்தோம். ஆனால் மயில் இருந்துச்சு. ஆனால் அந்த மாதிரி மேக அப்படி தானே சொல்லுவாங்க, மழை மேகத்தை பார்த்து தான் மயில் ஆடும்னு சொல்லிட்டு, அது மாதிரி ஆடலை. ஆனால் அந்த இடத்துல நின்றுட்டு தான் இருந்துச்சு. இந்த குருவிகள் கத்துறது அழகாக இருக்குது. அந்த சவுண்டை ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா குக்கர் சத்தம் போட்டு கெடுத்துருச்சு. இந்த குருவிகளுடைய பேர் என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். சவுண்டு சூப்பராக இருக்குது. அன்னைக்கு காலையில் சாப்பாடு என்னென்னா உளுந்த வடை. அம்மா செய்கிற உளுந்த வடை மசால் வடையை சாச்சி ஃபேமிலி ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. அதனால் அம்மா வந்து பெருநாளைக்கு அடுத்த நாள் செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அன்னைக்கும் அப்படி தான் வீட்டிலேயே உளுந்து ஊற வச்சு அரைச்சி வடை ரெடி பண்ணோம். நோம்புக்குள்ளெல்லாம் வீட்டுக்கு சுடும்போது ஒரு நாள் அரைச்சி ரெண்டு நாள் வச்சுப்பாங்க. இப்போ அதை விட டபுள் மடங்கு தான் செஞ்சோம். வடைக்கு தொற்றுக்க சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் தேங்காய் சட்னி ரெண்டுமே ரெடி பண்ணியிருந்தாங்க. கூடவே அம்மா சாம்பாரும் வச்சுருந்தாங்க. அம்மா வைக்கிற சாம்பாரும் சாச்சி ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்காய் மாங்காய்லாம் போட்டு பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, டேஸ்ட்டும் வேறு லெவலாக டெம்டிங்காக இருக்கும். அம்மாவுடைய கைப்பக்குவத்துக்கு எதுவுமே எல்லாருக்குமே அப்படி தானே, எல்லாருக்குமே அம்மா சமைச்சா பிடிக்கும். எங்கள் டோட்டல் ஃபேமிலிக்கும் அம்மா வைக்கிற சாம்பாரும் ரொம்ப பிடிக்கும். வடை வந்து பத்தலை, ஸோ எல்லாருக்கும் ஒரு தோசையும் கொடுத்துட்டாங்க. ஆளுக்கு ஒரு தோசை ரெண்டு வடை. இதுவும் பத்தலைன்னா ஐஸ் பிரியாணி இருக்குது. இதுக்கு வந்து அன்லிமிட்டெட் தான், எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய் காம்பினேஷன் இருக்குது. அப்புறம் நேற்று வச்ச கேரட் பொரியல் மிச்சம் இருந்துச்சு, அது எல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டுடலாம்.
சட்னி சாம்பார்லாம் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் வச்சு சாப்பிட்றதுக்கு வடையும் தோசையும் தான் இல்லை. லஞ்சுக்கு பிரியாணினால் காலையில் ரொம்ப ஹெவியான டிஃபன் வேணான்னு இந்த அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. அதுவும் ஐஸ் பிரியாணியில் எலுமிச்சங்காய் ஊறுகாய் போட்டு பிசைஞ்சு குடித்தா வேறு லெவலாக தான் இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கு ஈடாக எதுவுமே இருக்காது. அந்த அன்னைக்கு லஞ்சு அண்ணன் வீட்டில் தான், பிரியாணி தான். ஸோ அங்கே போகிறதுக்காக ரெண்டு சாச்சியும் கிளம்பி போயிட்டாங்க. நாங்கள் எல்லோரும் பிள்ளைங்களை தூக்கிட்டு போகலை, ஏன்னா அவங்க வேலை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜும்மாக்கு அப்புறம் தான் நாங்கள்லாம் கிளம்பி போனோம். சாப்பிட்ற டயத்துக்கு தான் நாங்கள் எல்லாருமே போனோம். ஜும்மா தொழுதுட்டு வரும்போது பார்த்தா தம்பி சர்ப்ரைஸ்னு வரான். என்னடா அப்படின்னு பார்த்தா கலர் கோழி குஞ்சு. இதை வந்து அபுவுக்காக வாங்கிட்டு வந்திருந்தான். அபுவை விட இதை பார்த்து எக்ஸைட் ஆனது யாருன்னா ஹசீன் தான். ஹசீனுக்கு இந்த மாதிரி கோழி குஞ்சு வளர்க்குறது, மீன் வளர்க்குறதுனா ரொம்ப இஷ்டம். அதனால் அபுவுக்காக வாங்கினதை வச்சு ஹசீன் தான் ஜாலியாக இருந்தான். உடனே அதுக்கு ஒரு கூடும் ரெடி பண்ணிட்டான். இந்த கூடு ஏற்கனவே வீட்டில் இருந்ததா, இது எதுக்காக வச்சுருந்தோன்னு அப்புறமா சொல்கிறேன். இந்த எல்லாம் ரெடி பண்ணி அந்த கோழி கொஞ்சம் இப்போ வர அவன் தான் வச்சு பார்த்துட்ருக்கான். அபு போயிட்டான்ல. ஸோ அதோட விளாடுறது, அவன் அதை பார்த்துக்கிறது எல்லாமே ஹசீன் தான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் அண்ணன் வீட்டுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். குட்டீஸ் எல்லாம் தம்பி பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டான், நாங்கள் மட்டும்தான். அண்ணன் வீடு ரொம்ப பக்கம்தான், நடந்து போகிற தூரம் தான்.
மச்சான் ஹாய். ஹாய் நீ நில்லு. ஏன் கூடாது? குடுமா குடு.
உங்கள் எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் சொல்ல மறந்துட்டேன். நம்மளோட ஃபஹிமா குட்டி முப்பது நோம்பும் வச்சுட்டாங்க மாஷா அல்லாஹ். முப்பது நாளும் தராவி தொழுகவும் போயிட்டு வந்துட்டாங்க. பிள்ளைக்காக எல்லாரும் அதிகமாக துவா செய்யுங்க, நல்ல மார்க்கப்பட்டுள்ள சாலிஹான பிள்ளையாக நல்லபடியாக வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு. கிச்சனுக்கு வந்து பார்த்தா மச்சி சிக்கன் பொரிச்சிட்ருக்கு. மற்ற ஐட்டம்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எங்கடா மெயின் மேட்ரை காணோம் அப்படின்னு தேடிட்டு வந்தேன். வேறு என்ன, நம்ம பிரியாணி தான். பிரியாணி இன்னும் தம்மிலேருந்து ஓப்பன் பண்ணாமல் இருக்குது. சரி ஓகே, உள்ளே போய் கொல்லையில் போய் பார்த்துட்டு வரலான்னு கொல்லை பக்கம் போயிட்டு இருந்தேன். அபு இங்கே ஃபஸ்ட் டைம் வந்திருக்கான். ஆனால் கரெக்டாக கேட்குறான், ஆட்டுக்குட்டி எங்கே, இங்கே தானே ஆடு கட்டுவீங்கன்னு சொல்லிட்டு. எப்படின்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ எடுத்து அவனுக்கு அனுப்பியிருந்தேன், அதை பார்த்துட்டு தான் கேட்குறான்னு நினைக்கிறேன். இங்கே வந்து ஒரு பெரிய மாமரம் இருக்குது. மாமரத்தடியில் அல்ஹம்துலில்லாஹ்னு நல்லா காற்று வருது. நான் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரும்போது தங்கச்சி ஒரு கிளாஸ் கொண்டு வந்து கொடுக்குது. Welcome ட்ரிங்கா அப்படின்னு கேட்டுட்டு வாங்கினேன். இது வந்து சர்பத், ரெட் கலர் சர்பத்துன்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்துச்சு. நான் அதை குடிச்சிட்டு வர்றதுக்குள்ளேயும் யாரோ சட்டியை ஓப்பன் பண்ணி பிரியாணி போட்டுட்டாங்க.
சரி, நம்ம பிரியாணியை சும்மா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். பர்ஃபெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துருந்துச்சு. மச்சி சும்மா சாப்பிட்றதுக்கே சிக்கன்லாம் தந்துச்சு. சாப்பிட்டுட்டு கொல்லையிலே சுற்றிட்டு இருந்தோம். இதுதான் ஹசினுடைய பெருநாள் ட்ரெஸ். ஈத் பிளாக்ல காட்ட மறந்துட்டேன். சாப்பாடு வைக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா நம்ம ஆல்ரெடி லேட்டாக தானே வந்தோம், தொழுகை முடிஞ்சு தானே வந்தோம். ஸோ சாப்பாடு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாய் விரித்து தண்ணிலாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ சோறு போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு பிரியாணி மட்டும் யார் தான் குக் பண்ணாங்களோ அவங்க தான் மேக்ஸிமம் இந்த மாதிரி பரிமாறும்போது தட்டிலெல்லாம் எடுத்து வச்சு தராங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்போ தான் பெர்ஃபெக்டாக இருக்குமோ என்னவோ தெரியல. சாப்பாடு வச்சு ஜென்ஸு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி என்னென்னா மட்டன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, பீர்னி கஞ்சி, அதுக்கப்புறமா ஸ்வீட்டுக்காக பீர்னி, தால்ச்சா, இது கூட தயிர் சம்பல், இவ்வளோதான் அன்றைக்கி மெனு. எல்லாமே நல்லாவே வந்துருந்துச்சு. பல்காக சமைக்கும் போது ஏதாவது ஒரு ஒரு டிஷ் வந்து சொதப்பிடும், கொஞ்சம் வேகாமல் அந்த மாதிரி ஏதாச்சும் மிஸ்டேக் ஆகிடும். ஆனால் அன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லான்னு எல்லாமே பெர்ஃபெக்டாக சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையுமே எல்லோரும் திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிட்ற மாதிரி. பெருநாள் அன்னைக்கு பிரியாணி போட்டிருந்தா கூட இந்த அளவுக்கு சாப்பிட்ருக்க முடியுமா அப்படின்னு தெரியல, சந்தேகம்தான். சாப்பிட்டதுக்கப்புறமா அவங்க ஜென்ஸ் சாப்பிடும்போது நாங்கள் திரும்ப கொல்லிக்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் அவங்களாம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் சாப்பிட உட்காந்தோம். எல்லோரும் மொத்தமாக உட்காந்து சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்காது, பிள்ளைங்களாம் இருக்காங்கல்ல, அதனால. மாமரத்தில் மேலே அங்கே ஒன்று இங்கே ஒன்று காய் கடந்துச்சு. அது பெரியம்மாக்கு தெரியல, அதுதான் ஃபோட்டோ எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். இங்கேயும் மாமரத்தடியில் பாயை போட்டு உட்காந்தாச்சு விளாடுறதுக்கு.
அது அது பார்க்க அழகா இருக்கு, ஆனா சூரிய ஒளி மாதிரி.
சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிட்டு வரும்போதெல்லாம் பயங்கரமாக இருட்டிக்கிட்டு வந்துச்சு. இன்றைக்கி செம்ம மழை இருக்குன்னு நினச்சோம். ஆனால் தூறல் கூட இல்லாமல் அப்படியே போயிடுச்சு. அதே கிளைமேட் தான், நல்ல காற்று, பயங்கர காற்று. ஆனால் நமக்கு ஒரு மாதிரி கணர்ற மாதிரியே இருந்துச்சு. நாங்களும் உள்ளே போயிட்டோம் சாப்பிட்றதுக்கு. தயிர் சம்பலில் சாச்சி இப்படி தான் பண்ணுவாங்க. மாங்காய், வெள்ளரிக்காய், கேரட், அப்புறம் மாதுளை எல்லாமே கட் பண்ணி போட்டு பார்க்குறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ஒரு வெஜ்ஜு சலாடு மாதிரியே ரெடி பண்ணியிருந்தாங்க. எனக்கு பிரியாணிக்கு தால்ச்சா கூட தேவைப்படாது, நான் மாங்காய் மட்டும் எடுத்துப்பேன், சிக்கன் ஃப்ரை மட்டும். பீர்னி வேறு லெவலில் இருந்துச்சு. சாப்பிட்டதுக்கப்புறமா தம்பி காரில் எங்களை கடற்கரைக்கு கூட்டிகிட்டு போனான். எங்கேயாவது போகணும் அப்படிங்கிறக்கா அட்லீஸ்ட் புதுவலசை கடற்கரைக்காவது போயிருக்கலாம். இங்கே வந்து பார்க்கவும் நல்லா இல்லை, ஒரு மாதிரி ஸ்மெல்லும் வந்துட்டு இருந்துச்சு. இது நிற்கவே பிடிக்கல. கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா அழகா ரெயின்போ பார்த்துருக்கலாம். வானவில் மறை, அதை வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, மறைஞ்சிருச்சு, லைட்டாக தெரிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் முன்னாடி வந்தாலும் சூப்பராக பார்த்துருந்துருக்கலாம்.
அப்படி வானவில் தெரியுது பாத்தியா? ஃபைமா கடற்கரைக்கு இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கு ஃபைமா. Beach girl. என்ன பண்ணுதுங்க? மாஷா அல்லாஹ். நல்லா இருக்கு பேக் போஸ். இது என்னடா கருவாடா?
அழகா இருக்குல்ல? கடல்ல இருந்து வந்துருக்கு. தூக்கி போட்டுருவோம்.
தூக்கி போட்டு.
பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியல, இது கடல் நாத்தமாக இருக்குது, ஸ்மெல்லு வருது அப்படிலாம் அதுகளுக்கு தெரியல. அதுக்கு பாட்டில் ஜாலியாக விளாண்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டுமா இருந்துச்சுங்க. நாங்களும் கொஞ்சம் ஃபோட்டோ செல்ஃபி எல்லாம் எடுத்துட்டு அப்படியே கிளம்புனோம். யாருமே வரல. ஒருவேளை அதுக்கப்புறம் வருவாங்களா இல்லை யாருமே இந்த கடற்கரைக்கு வரதே இல்லையான்னு தெரியல.
என்ன அங்க கையில வை.
குட்டி சங்கு தான் இது. சுப்பி இதுன்னு நினைச்சேன். அது என்ன மண்ணுல கிடக்கு குட்டி கொலுசு.
மண்ணு சிரிச்சு.
கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி இருந்திருப்போம். கிளம்பியாச்சு கடற்கரையிலேருந்து வீட்டுக்கு. ட்ரெயினில் வந்திருந்தாங்கன்னா சாச்சி ஃபேமிலி அஞ்சு மணிக்கெலாம் ட்ரெயின் சொல்லிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போயிருப்பாங்க ராம்நாடுக்கு. காரில் வந்தனால ஒரு ஏழு மணி அந்த மாதிரி. எப்போவுமே நம்ம சந்தோஷமாக இருக்கும் போது இது இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குன்னு நினச்சோன்னா அந்த நேரமும் ஹாப்பியாக இருக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் இவங்க இன்னும் கொஞ்சம் நேரத்தில் கிளம்பிடுவாங்கன்னு நினச்சா எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால இருக்கிற ஒரு ஒரு நிமிஷமும் எப்படிடா என்ஜாய் பண்ணலாம், ஒரு ஒரு நிமிஷமும் மெமரிஸாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பண்ணிகிட்ருப்போம்.
இந்த மாதிரி மொமெண்ட்ஸ் எல்லாம் கடந்து வந்தவங்களுக்கு தான் தெரியும் இந்த ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருந்திருக்கா அப்படின்ட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வருஷம் தான் நான் பிளாக் எடுக்கிறேன். ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லா வருஷமும் இப்படி தான் நான் எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வச்சுருப்போம், வீடியோஸ் எடுத்து வச்சுருப்போம். ஏன்னா இனி ஒரு வருஷத்துக்கு இதெல்லாம் தான் எங்களுக்கு மெமரிஸ். என்ன டே வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு சாங்ஸ் எல்லாம் போட்டு எடிட் பண்ணி நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். இங்கேருந்து வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம், நடந்து போயிட்டோம். போனால் அம்மா வந்து மசால் வடை, அந்த பருப்பு வடைன்னு சொல்லுவாங்கள்ல, அதை சுட்டு வச்சுருந்தாங்க. காலையில் உளுந்து வடை போட்டாச்சுல, இப்போ மசால் வடை. ஸோ அபிக்கு டீயும் கொடுத்துட்டு ரெண்டு பேரும் மாடிப்படியில் உட்காந்து அதை சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறம் மாடிக்கும் போயிட்டோம். மாடிக்கு போனால் தம்பி வந்து கோழி குஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டான், அதுக்கு வாக்கிங் விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
அதுவும் ஓடிக்கிட்டே இருக்கு.
நானும் மாடியில் இருக்கேன்னு சொல்லிட்டு அம்மா எனக்கு ஹார்லிக்ஸும் கொண்டு வந்துட்டாங்க மாடிக்கு. அப்புறம் சாச்சி வந்துட்டாங்க. ஒரு ஒரு ஆளாக இப்படியே எல்லோரும் மாடியில் அசம்பிள் ஆயாச்சு. ஸோ மஹரிப் ஆகிற வரைக்கும் எல்லோரும் மாடியில் தான் இருந்தோம். பேசிட்டு பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு அதுவும் சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு.
வெளியில் எங்கேயும் போகிறோமோ இல்லையோ, இப்படி எல்லோரும் ஒன்றா உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே நமக்கு அல்லாஹ் கொடுத்த பெரிய கிஃப்ட்டுன்னு நினச்சிக்குவோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்படி தான் போச்சு எங்களுடைய பொழுது. பாங் சொன்னதுக்கப்புறம் கீழே இறங்கிட்டோம். இனி ஆட்டம் பாட்டெல்லாம் அடங்கி அந்த சேடு பாட்டுக்கு வந்தாச்சு. சாச்சி ஃபேமிலி கிளம்பிட்டாங்க. நைட் ஒரு ஏழரைலேருந்து எட்டு மணிக்குள்ளே கிளம்பிட்டாங்க. இந்த காரு நம்ம தெருவில் என்ட்ரு ஆகையில் எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சோ, திரும்ப ரிட்டன் கிளம்பும்போது அந்த அளவுக்கு பெயின்ஃபுல்லாக இருக்கும்.
இன்ஷா அல்லாஹ் இனிமேல் ஹஜ்ஜு பெருநாளைக்கு தான், அது வரை வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லபடியாக கிளம்பிட்டாங்க. ஒரு பத்து பத்தரை மணிக்கெலாம் போய் ரீச் ஆகிட்டாங்க. கால் வந்துருச்சு. இவங்க போனதுக்கப்புறம் நாங்கள் திரும்ப அண்ணன் வீட்டுக்கே போயிட்டோம். அங்கே பிரியாணி மிச்சம் இருக்கிறதுனால அங்கேயே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரின்னு போயிட்டு மாடிக்கு போயிட்டு வாங்க. எனக்கு சோன் பப்படிலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ மச்சியை தந்துச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே மாடியில் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு சாப்பிட்ற நேரத்துக்கு கீழே போயிட்டு சாப்பிட்டு வீட்டுக்கு போனோம். எங்களுடைய பெருநாள் இந்த மாதிரி தான் போச்சு அல்ஹம்துலில்லாஹ். உங்களுடைய பெருநாள் எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ எடிட் பண்ணி போட கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. என் மகன் தூங்குற நேரத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடிட் பண்ணேன். ஸோ அதனால தான் வீடியோ போடுறதுக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு இந்த வீடியோக்கு நிறைய வியூஸ் போகாட்டியும் இது எனக்கு ஒரு நல்ல மெமரபுளான ஒரு வீடியோவாக இருக்கும். ஒரு ரெண்டு வருஷம் கழித்து பார்க்கும்போது நான் ஹாப்பி ஆவேன். ஸோ அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.